ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மகரம் ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவமான கும்பத்திலே ராகுவுடன் இணைவு பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுக்கு பாதச்சனி என்று சொல்லக்கூடிய ஏழரை சனி. அப்போது இந்த பாதச்சனி ஏழரை சனியால் பாதிப்புகள் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் எல்லளவும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதச்சனியே அந்த சனி பகவான் ஏழரை சனி உங்களை விட்டு விலகும்போது நற்பலன்களை தருவார் என்பது ஒரு அமைப்பு. அப்படி இருந்தாலும் கூட பாதிப்பு தந்தால் என்ன செய்வது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கேள்விக்கு பதில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவம் மீனம் மற்றும் விரயஸ்தானம் தனுசு இவ்விரண்டின் அதிபதியான தனகாரகன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் மிதுனத்திலே சஞ்சரிக்கிறார். இந்த மிதுனத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான, அதாவது இரண்டாம் இடமான கும்பத்தை பார்க்கிறார். அதனால் வந்து வியாழ வியாழனுடைய பார்வை இருப்பதனால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. காரணம் அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய மனக்கவலைகள், மேலும் உங்களுடைய குணத்திலே இருக்கக்கூடிய பாதிப்பு, அதாவது குண பாதிப்பு அப்படின்னா உங்களுடைய இயற்கையான குணங்கள் என்று ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அந்த குணத்திலே சில பாதிப்புகள் ஏற்படும். அதாவது எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை பெரிதாக நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும், அதாவது எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டா அப்படின்னு ஒரு வடிவேலு காமெடி இருக்கு இல்லையா, அதற்கு பொருத்தமானவர்கள் மகர ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட பொருத்தமுள்ள ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த பாதிப்புகள் என்பதே இருக்காது. காரணம் குரு பார்வை இருப்பதால். மேலும் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலே சனியும் ராகுவும், அதாவது வாக்கிலே நாக்கிலே சனியும் ராகுவும் இருக்கிறதுனால வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திவிடும். யாருக்காவது பண உதவி செய்கிறேன் அல்லது பேங்க்கில் அவர் வந்து போய் கடன் உதவி பெறாரு, அதற்கு நீங்கள் போய் கேரண்டி சிக்னேச்சர் அப்படின்ற சொல்லக்கூடிய உத்தரவாத கையொப்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே நீங்கள் போய் கையெழுத்து போட்டிங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திவிடும்.
யாருக்கும் எந்த வாக்கும் தராதீர்கள். எந்த ஒரு விஷயத்திற்கையும் நான் செய்கிறேன் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பிலே நீங்கள் கவனமில்லாமல் அட அப்படி என்ன நடந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டாக, அதாவது கவனமின்மையால் கூட வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. அதனால் பேச்சிலே கவனம் இருக்க வேண்டும். மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, வீண் பேச்சு பேசுவது போன்றவற்றை தவிர்த்து விடுவது நல்லது. அந்த மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது, வீண் பேச்சு பேசக்கூடிய பேச்சுகளிலே கூட சில நேரங்களில் உங்களை அறியாமல் வாக்குகள் சென்றுவிடும். அதையும் நீங்கள் நிறைவேற்றக்கூடிய அமைப்பு ஏற்படுத்திவிடும். தன வரவுக்கு குறைவிருக்காது. மேலும் இந்த பழைய பொருட்களை வாங்கி விற்பவர்கள், எள் எண்ணெய் மற்றும் கழிவுப் பொருட்களை விற்பனை செய்பவர்கள், சுத்தப்படுத்தும் பொருட்களை விற்பனை அல்லது அந்த வேலையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், அடிமையான ஒரு வேலைகள், அதாவது கூலி தொழில், அதாவது அடுத்தவங்க கிட்ட உத்தியோகம் பார்க்கக்கூடிய வேலை, இந்த மாதிரியான வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான தன வரவு கிடைக்கக்கூடிய யோக அமைப்பை தரும். மூன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். இந்த மூன்றாம் இடத்தின் மீனத்தின் அதிபதியும் விரயஸ்தான அதிபதியுமான குரு பகவான் ஆறாம் பாவத்தில் நிற்கிறார். அப்போ அந்த ஆறாம் பாவத்தில் நிற்கிறதுனால உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த காரிய தடைகள் விலகும், தைரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்திற்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்கள் இறங்கி செய்யாமல் ஒரு பயத்தினால் தாமதப்படுத்தி கொண்டிருந்து மந்தத்தன்மையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்திலே நீங்கள் தைரியமாக இறங்கி அந்த வேலையை செய்வீர்கள். அது உங்களுக்கு நல்ல பலனையும் தரும். அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்திலே மேலதிகாரிகள் தவறு செய்துவிட்டு அதை அந்த பழியை உங்கள் மேல் சுமத்தி அதற்குண்டான ஒரு தண்டனை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் கூட அதை வந்து தவறு யாருடையது என்று நீங்கள் சுட்டி காட்டி அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே பயந்து யோசித்தவர்கள் இந்த காலகட்டத்திலே அதை செய்வீர்கள். யாரால் உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவு வந்தாலும் சரி, அவை அனைத்தையும் தைரியமாக எதிர்த்து அதில் வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பும். மேலும் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வேலை செய்யக்கூடியவர்கள் விசுவாசமாக இருப்பார்கள். வேலையாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தை எதிர்பார்த்த நேரத்திற்குள் செய்து கொடுப்பார்கள். தந்தையை நினைத்து கவலைப்பட்டவர்கள், மேலும் தந்தைகள் தாயை நினைத்து பிரச்சனைகள் கவலையில் இருப்பவர்கள், தாய் வந்து உங்கள் மேலே அந்த அளவுக்கு ஒரு பிரியமாக அதீத அன்புடன் இருப்பார்கள். தாயின் பிரியம் உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் அதிக அளவிலே இருக்கும். அதனாலே தாய் பற்றிய கவலைகள் இருப்பவர்களுக்கு அந்த கவலைகள் மாறும். மேலும் நான்காம் பாவம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மேசத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலே மூத்த சகோதர ஸ்தானத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அதனுடன் இணைவு பெற்ற கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் இணைவு. இப்போ செவ்வாய் பகவான் சுகஸ்தானாதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீகமான சொத்துக்கள் அல்லது சொத்துக்களை வைத்து வருமானம் பார்ப்பவர்கள், நீங்கள் ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டுருக்கீங்க அல்லது கடை வாடகைக்கு விட்டு அல்லது இடம் வாடகைக்கு விட்டு அதன் மூலம் வருமானம் பார்த்து அந்த வருமானத்தின் மூலம் தொழில் நடத்துபவர்களாக இருக்கலாம், அல்லது அந்த வருமானத்தின் மூலம் குடும்பத்தை நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான பண வரவு கிடைக்கப் போகிறது. சொத்துக்களிலிருந்து வர வேண்டிய பண வரவு அதிக அளவில் இருக்கும். சொத்துக்களில் உள் உள்ள வில்லங்கங்கள் விலகும். சொத்துக்களுக்காக ஒரு பராமரிப்பு செலவு, சொத்துக்களிலே அல்லது வீட்டிலே கடையிலோ ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் கோளாறுகள் இருந்து அதை சரி செய்வதற்காக மாதம் ஒரு செலவு, அதாவது விரய செலவு செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த விரய செலவுகள் மாறக்கூடிய அமைப்பு. வித்தை தொழில் திறமை பளிச்சிடும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகத்திலே நீங்கள் செல்லு செய்யக்கூடிய வேலைக்கு ஒரு நல்ல அங்கீகாரமும் வெகுமதிகளும் கிடைக்கப்பெறும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்திலே புதுமையான சிந்தனைகள், தெளிவான யோசனைகளால் புது புது யுக்திகளை கையாண்டு வியாபாரத்தை மேம்படுத்துவீர்கள். அதே போல் தொழிலிலே இருப்பவர்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலும் புதுவிதமான ஒரு யோசனைகளை அந்த தொழிலிலே செலுத்தி அந்த மேன்மையை அனுபவிப்பீர்கள். மேலும் வாகன யோகம் உண்டு. வாகன பராமரிப்பு செலவுக்காக மாதம் ஒரு தொகையை விரயம் செய்தவர்களுக்கு அந்த விரயங்கள் நின்றுவிடும். மேலும் மருந்து வகைகளுக்காக மாதம் ஒரு தொகை செலவு செய்தவர்களுக்கு அந்த மருத்துவ செலவும் நின்றுவிடக்கூடிய அமைப்பை தரும். மேலும் நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இந்த உறவினர்கள் நீங்கள் கேட்டதை கேட்பதற்கு முன்பு உங்களுக்கு செய்து கொடுப்பார்கள். மேலும் இந்த நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். நண்பர்கள் செய்யக்கூடிய சிறு துரும்பு அவங்க எடுத்து போட்டால் கூட அது உங்களுக்கு பணமாக மாறும். நண்பர்களால் நிறைய வருமானங்கள் கிடைக்கப் போகிறது. கல்வியிலே மேன்மை ஏற்படும். அதாவது கல்வியில் உள்ள மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு, அதாவது நீங்கள் அடிப்படை கல்வியாக இருக்கலாம் அல்லது மேல்நிலை கல்வியாக இருக்கலாம், உயர்நிலை, அது மட்டுமல்லாமல் பட்டப்படிப்பு அதிலே படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மற்றும் ஆய்வு ஆராய்ச்சி கல்வியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் மாணவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அந்த விஷயத்திலே வெற்றி கிடைத்து நீங்கள் பட்டத்தை பெறக்கூடிய அமைப்பு. இந்த யோகங்கள் உங்களுக்கு இந்த யோக பலன்களையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். பயணங்கள் இருக்கும். அடிக்கடி நீங்கள் பயணங்கள் செய்யக்கூடிய அமைப்பையும் தரும். தொழில், உத்தியோகம் மற்றும் வியாபாரம் சார்ந்த பயணங்கள் இருக்கும். இந்த பயணங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். வெற்றிக்கு குறைவு இருக்காது. மேலும் ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் ரிஷபம். ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன். மேலும் உங்கள் ராசிக்கு பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய துலாத்தின் அதிபதியும் சுக்கிரன். அப்போது பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். களத்திரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பின் மூலம் வர வேண்டிய சொத்துக்கள், அதாவது ஆண் ராசிக்காரர்களுக்கு பெண்களுடைய மனைவியுடைய பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கங்களால் கிடைக்காமல் இருந்தது, அல்லது பெண்களுக்கு கணவனுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் வில்லங்கங்களினால் கிடைக்காமல் அதை வந்து அனுபவிக்க முடியாமல் காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த அனுபவங்கள் பிரச்சனைகள் எல்லாமே மாறி உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி அந்த சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரப்போகிறது. புத்திரிகளுக்கு, அதாவது பெண் பிள்ளைகளுக்கு யோகா அமைப்பை தரப்போகிறது. உங்கள் பெண் பிள்ளைகள் போட்டிகளில் பந்தயங்களில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று பாராட்டு பரிசுகளை பெறுவார்கள். மேலும் கல்வியிலே மேன்மை அடைவார்கள். அது மட்டும் அல்லாமல் ஒரு உத்தியோகம் இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாகும். அல்லது அவர்களுக்கு ஒரு தொழில் ஆரம்பித்து தரணும், அல்லது அவர்களுக்கு ஒரு வியாபாரத்தை தொடங்கி தரணும், கடை வைத்து தரணும் என்று நினைப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதை செய்வீர்கள். ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய மிதுனம், மிதுனத்தின் அதிபதியான புதன் மற்றும் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னியின் அதிபதி புதன். அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல சூரியனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அதனால் வந்து புதாதித்ய யோகம் என்னும் யோகம் இந்த மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கும். இந்த புதாதித்ய யோகத்தினால் உங்களுக்கு நுணுக்கமான யோசனைகள் தோன்றும், நுண் அறிவுகள் வேலை செய்யும். அதாவது மூளையை வைத்து உத்தியோகம் பார்ப்பவர்கள், மூளையை வைத்து தொலை செய்ய, அதாவது வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் சிறப்பான யோக பலன், நிறைய லாபங்கள், அதாவது அதிர்ஷ்டமும் கிடைக்கும், அதிர்ஷ்டகரமான லாபங்கள் கிடைக்கும்.
அப்போது இந்த புதன் என்பது தாய்மாமன் வழி வர வேண்டிய சந்தோஷங்கள் கிடைக்கப் போகிறது. தாய்மாமனால் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை அமையப் போகிறது. இது வரைக்கும் உங்களுக்கு தாய்மாமனால் வரவேண்டிய பாக்கிகள், அவர் செய்ய வேண்டிய கடமைகள், அதை எல்லாத்தையுமே செய்வார். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அல்லது உங்களுக்கு தேவையை நீங்கள் உங்கள் தாய்மாமனிடத்தில் கேட்டால் கண்டிப்பாக ஓடோடி வந்து செய்வார், கேட்டதை நிறைவேற்றி தருவார். அது மட்டுமல்லாமல் இந்த ஆறாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு இந்த நீரை பார்த்தால் பயம் அல்லது விஷப்பூச்சிகளால் பயம், இதனால் ஒரு பயத்தில் இருந்தவர்களுக்கு அந்த பயம் மாறும். ஆயுதங்களால் சிறு சிறு காயங்களை சந்தித்தவர்கள், பிரயாணத்தின் போது சிறு சிறு விபத்துகளை சந்தித்தவர்கள், இவை அனைத்தும் மாறும். மேலும் இந்த காலகட்டத்திலே தாயாதிகளுடன் இருந்து வந்த கலகங்கள், பிரச்சனைகள் மாறும். எதிரிகள் விலகுவார்கள். அவர்கள் இருந்த இடம் தெரியாது. அவர்களால் இருந்து வந்த பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும். கடன் தொல்லை, கடன் பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் தேவையில்லாமல் கடனை வாங்கிவிட்டு அந்த கடனுக்குண்டான வட்டியும் அடைக்க முடியாமல் அசிங்கம், அவமானத்தை அனுபவித்தவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவம் கடமும் கடகம். கடகத்தின் அதிபதி சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே, மனோகாரகன் பாக்கியஸ்தானத்திலே இருக்கிறதுனால களத்திரத்துடன் இருந்து வந்த விரோதம் மாறும். உங்கள் மனோகாரகனுடைய தெளிவான சிந்தனையால் சரியான முடிவுகளை எடுத்து களத்திரத்துடன் நினைவு பெறுவது மட்டுமல்லாமல் கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கும் அந்த கூட்டாளிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிவினை மாறி ஒன்றிணைக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். மேலும் வழக்கு விவகாரங்களிலே அடிக்கடி சிக்கி தவித்தவர்களுக்கு அந்த வழக்கு விவகாரங்கள் உங்களை விட்டு விலகும். மேலும் உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டின் அதிபதி எட்டாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கிறார். கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதி கேது நின்ற ஸ்தானத்துக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம், கேதுக்கு சுகஸ்தானத்திலே சூரியன். அப்போது அதுவும் ஒரு யோக பலன். அதனால் உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீதிபதி போன்ற உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேற்கொண்டு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் இந்த சூரிய பகவான் அட்டமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல மேன்மையை தரப்போகிறார். கேதுவின் பலனால் சூரியன் தரப்போகிற பலன்கள் அரசு உத்தியோகம், அரசு சார்ந்த அனைத்து தொழில்கள் செய்பவர்கள், அனுகூலம் பெற்ற அரசு தொழில்கள் செய்பவர்கள், நகைத்தொழில் செய்பவர்கள், மேலும் இந்த தந்தையின் வழி குலத்தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், லாபம் கிடைக்கப் போகிறது. மேலும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலே சந்திரன் மனோகாரகன், பாக்கியஸ்தான அதிபதி கன்னியின் அதிபதி உங்கள் ராசிக்கு பதினொன்றிலே. அதனால் தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். மேலும் உடன்பிறப்புகளால் கஷ்டம், துன்பம், கவலை இவற்றை அனுபவித்தவர்களுக்கு உடன்பிறப்புகளால் இருந்து வந்த அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் கவலைகளும் உங்களை விட்டு விலகும். தீராத கவலையால் அவதிப்பட்டவர்களுக்கும் தீராத மனக்கவலையும் உங்களை விட்டு மாறப்போகிறது. அந்த மனக்கவலை என்பதே இனி இருக்காது. அதே நேரத்தில் இந்த ஒன்பதாம் பாவம் என்பது தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் தரும். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் பத்திலே இருப்பதனால அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை, அழகு நிலையம் நடத்துபவர்கள் அல்லது வட்டி தொழில் செய்பவர்கள் மற்றும் அனைத்து தொழில்களை சார்ந்தவர்களுக்கும் சுக்கிரன் யோக சுக்கிரனாக இருந்து அதீத யோக பலனை தரப்போகிறார். தொழிலிலே முன்னேற்றம், வியாபாரத்திலே முன்னேற்றம் மற்றும் உத்தியோகத்திலேயும் நல்ல ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி இவையெல்லாம் கிடைக்கப் போகிறது. லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போது லாபத்திற்கும் குறைவு இருக்காது. மேலும் நீர்நிலைகளை ஏற்படுத்த நினைப்பவர்கள் நீர்நிலைகளை தாராளமாக ஏற்படுத்தலாம். அதிக அளவிலே கேளிக்கை, சுற்றுப்பிரயாணங்கள் போன்றவற்றை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய, செல்லக்கூடிய, அதனால் மகிழ்ச்சியான குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமான சுற்றுலாக்கள் மட்டுமல்லாமல் மேலும் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய அமைப்பையும் தரப்போகிறது. வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டிலே உத்தியோகம் பார்ப்பவர்கள், வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வியாபாரம் விரிவுபடுத்தக்கூடிய, தொழில் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பையும் தரும். வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நாடு மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊதிய உயர்வுடன் பதவி உயர்வுடன் நாடு மாறி உத்தியோகம் பார்க்கணுங்கிற இடமாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றமும் கிடைக்கும். அதற்கான வெளிநாட்டு தகவல்களை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்களும் வந்து சேரும். மேலும் நேரத்திற்கு தூக்கமின்மை, அகால தூக்கம், அகால உணவு என்று சொல்லக்கூடிய அந்த நேரம் தவறி உணவு, நேரம் தவறி தூக்கம் அல்லது தூக்கமின்மை, இதனால் அவதிப்படக்கூடியவர்களுக்கு அவை அனைத்தும் சரியாகும்.
சரியான நேரத்திலே உணவு, தூக்கம் இவை அனைத்தும் சிறப்பாக கிடைக்கப்பெறும். இந்த கார்த்திகை மாதம் மகரம் ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய மாதமாக அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.